உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம சுவையான டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான பாசிப்பருப்பு பாயசம் வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பாசிப்பருப்பு வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பச்சை பச்சரிசி வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதில் மூணு ஏலக்காவும் போட்டு வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து தேங்காய் வந்து ஒரு அரை மூடியில் பாதி மட்டும் துருவி வந்து இது மாதிரி எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து ஒரு பத்து எடுத்துக்கோங்க. திராட்சை வந்து ஒரு பத்து எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு பாயசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாசிப்பருப்பு பாயசத்துக்கு நம்ம எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பை இந்த அடுப்பு பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு பேன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து போ இதை வந்து நல்லா கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த பாசிப்பருப்போட வாசனை வரும். அப்போ வந்து இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் அடுத்தது அதை காட்டுறேன் பாருங்க. நம்ம பாசிப்பருப்பு போட்டிருந்தோம், அது நல்லா வந்து வாசனை வருது. இப்போ வந்து இதை வந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை இதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கழுவிக்கணும். இதை நான் கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, பாசிப்பருப்பை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டேன். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு அதே பேனை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த வெல்லம் இருக்குது பாருங்கள், வெல்லத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த வெல்லம் வந்து கரையணும். கரைஞ்சால் மட்டும் போதும், பாகு பதம் வேணாம். இது கரைஞ்சதுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாசிப்பருப்பு பாயசத்துக்கு நம்ம ஊற வச்சுருந்த இந்த பச்சரிசி ஏலக்காய் இது வந்து தண்ணியோட இந்த தண்ணியோடவே இதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம தேங்காய் துருவி வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த தேங்காயும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது வந்து கொஞ்சம் வந்து கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, கழுவி வச்ச பாசிப்பருப்பை இந்த மாதிரி குக்கர் இதில் வந்து போட்டுக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து வந்து எடுத்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நமக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி இதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து குக்கர் மூடியை போட்டு மூடிடுங்க. மூ மூடிட்டு ஒரு மூணு விசில் வந்து வரணும் நமக்கு. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, பாசிப்பருப்பு வந்து குக்கரில் போட்டிருந்தோம். அது மூணு விசில் வந்துட்டு விசில் வந்து ஆவி வந்து அடங்கிடுச்சு. இப்போ நான் இதை திறந்து காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து ஒரு கரண்டி எடுத்து நல்லா வந்து இதை மசிச்சுக்கோங்க. இதை நல்லா மசிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, பாசிப்பருப்பை நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து கரண்டியிலே மசிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெல்லம் வந்து கரைச்சி நான் வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது ஃபுல்லாக வந்து நம்ம வலிச்சுக்கலாம். அடுத்தது ரொம்ப தேங்காய் வந்து தேங்காய் அரிசி வே ஏலக்காய் எல்லாம் போட்டு இந்த பாருங்க, அதையும் வந்து இந்த மாதிரி கொரகொரப்பாக நான் அரைச்சிக்கிட்டேன். இதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்தது இது வந்து மிக்சி ஜார் கழுவுன தண்ணி தான், இதையும் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் நீங்கள் இதில் ஊற்றிக்கோங்க.
ஊற்றிட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு இதை வந்து கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வந்து இதை வந்து கிளறிக்கணும். நான் இதை கிளறி விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நான் வந்து கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இவங்க நான் ஏற்கனவே வந்து முந்திரியும் திராட்சை நெய் போ நெய்யில் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ இதையும் இதில் வந்து போட்டுக்கோங்க. நமக்கு சுவையான டேஸ்டான பாசிப்பருப்பு பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.